வாங்க, இன்றைக்கு நாம ஒரு முக்கியமான, அதே சமயம் கொஞ்சம் சிக்கலான சிந்தனையாளரோட வாழ்க்கையையும் போதனைகளையும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ஆமா, நம்மளோட இன்றைய விரிவான பார்வை ஜே. கிருஷ்ணமூர்த்தி அவர்களை பத்தி. குறிப்பா ரவி ரவீந்திரா எழுதின கிருஷ்ணமூர்த்தி ஒரு மரத்தில் இரண்டு பறவைகள், அந்த புத்தகத்தோட கண்ணோட்டத்திலிருந்து நாம இதை பார்க்க போறோம்.
ஆமா, ரவி ரவீந்திரா கிருஷ்ணமூர்த்தியோட கிட்டத்தட்ட 20 வருஷம் பழகிருக்காரு. ஒரு நண்பராவும் அப்புறம் ஒரு கல்வித்துறை ஆய்வாளராவும் அவரை பார்த்திருக்காரு.
அப்போ இது வெறும் வாழ்க்கை வரலாறு மாதிரி இல்லாம.
நிச்சயமா இல்ல. இது கிருஷ்ணமூர்த்தியோட அந்த சிக்கலான ஆளுமை, அவரோட மைய செய்தி, இதையெல்லாம் புரிஞ்சுக்க ஒரு, எப்படி சொல்றது, ஒரு தனிப்பட்ட பார்வையை தருது. ரவீந்திராவோட நோக்கமே கிருஷ்ணமூர்த்திய சும்மா புகழ்றதோ இல்ல குறை சொல்றதோ கிடையாது.
சரி.
அவரோட போதனைகளோட ஆழம், அதே சமயம் அவர்கிட்ட இருந்த சில மனித இயல்புகள், சில முரண்பாடுகள், இது எல்லாத்தையும் இணைச்சு புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுதான்.
அந்த புத்தகத்தோட தலைப்பே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? ஒரு மரத்தில் இரண்டு பறவைகள்.
ஆமா, அது ரிக்வேதத்துல இருந்து எடுத்த வரி. ஒரே மரத்துல ரெண்டு நண்பர்களான பறவைகள் உட்கார்ந்திருக்கு. ஒன்னு பழத்தை சாப்பிடுது, இன்னொன்னு சாப்பிடாம பாத்துக்கிட்டே இருக்கு. இது ரவீந்திரா கிருஷ்ணமூர்த்தி கிட்ட பார்த்ததா சொல்ற அந்த ரெண்டு தன்மைகளை, அதாவது உலகத்துல இயங்குற தன்மை, அப்புறம் அதுல இருந்து விலகி சாட்சியா பாக்குற தன்மை, இத குறிக்கிறதா அவர் சொல்றாரு. இது இந்த ஆய்வுல ஒரு முக்கியமான விஷயம்.
ஓகே, அப்போ இந்த ஒரு பார்வையோட நாம கிருஷ்ணமூர்த்தியோட பயணத்தை தொடங்கலாம். அவரோட அந்த புகழ்பெற்ற வரி இருக்கே, உண்மை ஒரு தடமற்ற நிலம், அத மனசுல வச்சுக்குவோம். அவரோட ஆரம்ப காலத்தை பார்ப்போமா? 1895ல மாடனப்பள்ளியில பிறந்தார் இல்லையா?
ஆமா, ஆந்திரால மாடானப்பள்ளி, ஒரு தெலுங்கு பிராமண குடும்பம். சின்ன வயசுல இருந்தே ரொம்ப உணர்திறன் அதிகமா இருந்திருக்காரு.
ஆனா அந்த திருப்புமுனை 1909ல நடந்தது தானே, சென்னையில?
ஆமா, தியோசாபிக்கல் சொசைட்டியோட ஒரு முக்கிய தலைவர் CW Leadbeater. அவர் அடையார் கடற்கரையில விளையாடிட்டு இருந்த கிருஷ்ணமூர்த்திய பாக்குறாரு. அப்ப கிருஷ்ணமூர்த்தியை சுத்தி இருந்த அந்த ஒளிவட்டம், ஆரான்னு சொல்வாங்கல்ல, அது ரொம்ப தூய்மையா, கொஞ்சம் கூட சுயநலம் இல்லாம இருக்குன்னு லெட்பீட்டர் உணர்றாரு.
ஒரு பையனோட ஆறாவை பார்த்து இப்படி ஒரு முடிவா? இது ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, இதன் அடிப்படையில தான் இந்த பையன்தான் எதிர்காலத்துல வரப்போற உலக போதகர், அதாவது லார்ட் மைத்ரேயாவா வருவாருன்னு அவர் ரொம்ப உறுதியா நம்பினார்.
அப்போதைய தலைவரான அன்னி பெசன்ட் இதை ஏத்துக்கிட்டாங்க இல்லையா?
நிச்சயமா. அன்னி பெசன்ட் முழுசா நம்பி கிருஷ்ணமூர்த்தியையும் அவரோட தம்பி நித்யானந்தாவையும் தத்தெடுத்துக்கிட்டாங்க. அந்த உலக போதகர் பணிக்கு அவங்கள தயார்படுத்த ஆரம்பிச்சாங்க.
அதுக்காகத்தான் அந்த நட்சத்திர சங்கம் ஆரம்பிச்சாங்களா?
ஆமா, 1910ல Order of the Star in the East அப்படின்னு ஒரு சர்வதேச அமைப்பை உருவாக்கி கிருஷ்ணமூர்த்திய அதுக்கு தலைவராவும் போட்டாங்க.
அப்போ ஒரு சாதாரண குடும்பத்து பையன் திடீர்னு ஒரு உலகளாவிய அமைப்போட மையமா மாறுறார். வாழ்க்கை எப்படி இருந்தது அவருக்கு? ஒரு பக்கம் சொகுசு, இன்னொரு பக்கம் கட்டுப்பாடுகள்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
அது சரிதான். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இங்கிலாந்துல மத்த நாடுகள்ல நல்ல படிப்பு, பெரிய இடத்து பழக்கம், நல்ல உடை, கோல்ஃப் விளையாட்டுன்னு வசதியான வாழ்க்கை. லேடி எமிலி லுடியன்ஸ் மாதிரி பெரிய மனிதர்கள் அவரை பாத்துக்கிட்டாங்க. பண்ணியும் பாஸ் பண்ண முடியல.
ஓ, இதுவும் அவரை இன்னும் கொஞ்சம் சார்ந்திருக்கிற மாதிரி ஆக்கியிருக்கும்.
ஆமா, குடும்பத்திலயும் பிரச்சனை. அவங்க அப்பா நாராயண ஐயா பிள்ளைகளை தன்னிடமிருந்து பிரிச்சுட்டாங்கன்னு அன்னி பெசன்ட் மேல கேஸ் போட்டார்.
ஓ, அப்படியா?
ஆமா, அது பல வருஷம் நடந்து கடைசில கேஸ் தள்ளுபடியாச்சு. ஆனா அப்பாவுக்கும் பிள்ளைங்களுக்கும் நடுவுல ஒரு இடைவெளி விழுந்துடுச்சு. இந்த நிலைமையில தம்பி நித்யாவோட துணை தான் கிருஷ்ணமூர்த்திக்கு ரொம்ப பெரிய ஆறுதலா இருந்தது. ரெண்டு பேருக்கும் நடுவுல ரொம்ப ஆழமான பிணைப்பு.
சரி, இந்த வெளி உலக அழுத்தங்களுக்கு நடுவுல தான் 1922 வாக்குல அவருக்குள்ள பெரிய மாற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சது. அத செயல்முறை இல்லனா அத ப்ராசஸ்னு சொன்னார் இல்லையா, அது என்ன?
அது ரொம்ப தீவிரமான, சில சமயம் ரொம்ப வலியோட கூடிய ஆன்மீக அனுபவங்களோட ஒரு தொடர்ச்சி. கழுத்து பின்னால முதுகு தண்டுல பயங்கர வலி வரதாகவும் உடம்பு பூரா ஏதோ ஒரு சக்தி பரவுற மாதிரி உணர்ந்ததாகவும் அவர் சொல்லியிருக்காரு.
குண்டலினி விழிப்புன்னு சொல்றாங்களே, அது மாதிரியா?
ஆமா, சில யோக மரபுகள்ல சொல்ற மாதிரி முதுகு தண்டோட அடியில இருந்து ஒரு சக்தி மேல எழும்புற அனுபவம்னு நிறைய பேர் சொல்றாங்க. சில சமயம் சுயநினைவே இல்லாம போயிடுவாராம்.
அந்த அனுபவம் எப்படி இருந்ததுன்னு அவர் விவரிச்சிருக்காரா?
ஒரு தடவை அவர் சொன்னது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ரோட்டை சரி பண்ணிட்டு இருந்த ஒரு தொழிலாளி அவன் கையில இருந்த மண்வெட்டி, அவன் உடைச்ச கல், பக்கத்துல இருந்த புல், மரம், இது எல்லாமே தான் தான் அப்படின்னு உணர்ந்தாராம்.
அப்படியா?
ஆமா, நான் எல்லாத்துலயும் இருந்தேன், இல்லனா எல்லாம் எனக்குள்ள இருந்தது. நான் வாழ்வோட ஊத்துல இருந்து தெளிவான தூய்மையான தண்ணீரை குடிச்சேன், என் தாகம் தீர்ந்தது, இனிமே எனக்கு தாகமே எடுக்காது அப்படின்னு சொன்னார். இந்த அனுபவங்கள் அவரோட உலக பார்வையையே மாத்தி இருக்கணும்.
இந்த மாதிரி அகமாற்றங்கள் நடந்துட்டு இருக்கும்போதே 1925ல ஒரு பெரிய சோகம் நடந்ததே, தம்பி நித்யாவோட மரணம். அது அவர் ரொம்ப பாதிச்சிருக்கும் இல்லையா?
நிச்சயமா. நித்யாவோட மரணம் கிருஷ்ணமூர்த்தியோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை. நித்யாவுக்கு டிபி இருந்தது. ஆனா தியோசாபிக்கல் தலைவர்கள் தங்களோட ஆன்மீக சக்தியால அவரை காப்பாத்திடுவாங்கன்னு கிருஷ்ணமூர்த்தி முழுசா நம்பினார்.
ஆனா அது நடக்கல.
அது நடக்கல. நித்யா இறந்துட்டார். இது அந்த சொசைட்டியோட வாக்குறுதிகள் மேலையும் தலைவர்களோட சக்தி மேலையும் அவர் வச்சிருந்த நம்பிக்கைய உடைச்சிடுச்சு. அவர் எழுதினார், ஒரு பழைய கனவு செத்துப்போச்சு, ஒரு புதுசு பொறக்குது.
துன்பத்துல பிறந்த ஒரு புது பலம் நரம்புகள்ல துடிக்குது அப்படின்னு. இந்த நிகழ்வு தான் அவர் அந்த தியோசபிக்கல் அமைப்புல இருந்தும் அந்த உலக போதகருங்கிற அடையாளத்திலிருந்தும் மனசளவுல விடுவிச்சதுன்னு சொல்லலாம்.
இதோட விளைவுதானா 1929ல அவர் எடுத்த அந்த முடிவு, நெதர்லாந்துல நடந்த நட்சத்திர சங்க கூட்டத்துல அந்த அமைப்பையே கலைச்சது?
ஆமா, அதுதான் கிளைமேக்ஸ். ஆகஸ்ட் 2, 1929 ஆயிரக்கணக்கான உறுப்பினர்கள் முன்னால அவர் அந்த சங்கத்தை கலைக்கிறதா அறிவிச்சார். அப்போ அவர் பேசினது ரொம்ப ஃபேமஸ். உண்மை ஒரு தடமற்ற நிலம். எந்த பாதை வழியாவும் எந்த மதம் வழியாவும் எந்த பிரிவு வழியாவும் நீங்க அதை அடைய முடியாது. யாரையும் பின்பற்றாதீங்கன்னு சொல்றேன். நீங்க உங்க சொந்த விடுதலையை கண்டுபிடிக்கணும். லெட்பீட்டர் மாதிரி ஆட்கள் வருகை தப்பா போயிடுச்சு, the coming has gone wrong அப்படின்னு சொல்லி கிருஷ்ணமூர்த்தி கிட்டேந்து விலகிட்டாங்க. ஆனா அன்னி பெசன்ட் கடைசி வரைக்கும் கிருஷ்ணமூர்த்தி மேல நம்பிக்கை வச்சிருந்தாங்க, அவரை ஆதரிச்சாங்க. கிருஷ்ணமூர்த்தி அப்போ இருந்து தனியா தன்னோட வழியில போக ஆரம்பிச்சிட்டார்.
சரி, இந்த பின்னணியில தான் அவரோட முக்கிய போதனைகளை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அவரோட மைய கருத்தே சுதந்திரம் தானே? எதுல இருந்து சுதந்திரம்?
கரெக்ட். அவர் சொன்ன சுதந்திரம்ங்கிறது முதல்ல எல்லா அதிகாரங்கள்ல இருந்தும், குருக்கள், மத அமைப்புகள், பாரம்பரியம், வேதங்கள், இது எல்லாத்திலிருந்தும் விடுதலை.
சரி.
அது மட்டும் இல்ல, பயம், நாம சேர்த்து வச்சிருக்கிற நினைவுகள், ஆசைகள் எல்லாத்துக்கும் மேல நம்ம சிந்தனையோட ஆதிக்கத்திலிருந்தும் விடுபடுறது. நாம அறிந்தவற்றிலிருந்தும் விடுதலை அடைகிறது தான் உண்மையான சுதந்திரம்னு சொன்னார்.
சிந்தனையிலிருந்தும் விடுபடுறதா? அது எப்படி சாத்தியம்? நம்மால சிந்திக்காம இருக்க முடியுமா?
இங்கதான் அவரு சிந்தனை வேற, நுண்ணறிவு வேறன்னு தெளிவுபடுத்துறார். சிந்தனைங்கிறது எப்பொழுதுமே கடந்த காலத்தோட அடிப்படையில, நினைவுகளோட தொகுப்பா, அறிவோட அடிப்படையில தான் இயங்கும். அது பிரச்சனையை அலசும், ஆனா தீர்க்காது. சில சமயம் புது பிரச்சனைகளை உருவாக்கும். ஆனா உள்ளொளி அல்லது நுண்ணறிவு அப்படி இல்ல. அது காலத்துக்கு அப்பாற்பட்டது, சிந்தனைக்கும் அப்பாற்பட்டது.
ஓ.
அது எப்படின்னா, ஒரு பிரச்சனைய பார்க்கும்போது டக்குன்னு அதோட முழு தன்மையும் வெளிச்சம் போட்டு காட்டி அந்த பிரச்சனையே இல்லாம ஆக்கிடுற ஒரு திடீர் புரிதல். அது சிந்தனை வழியா வர்றதில்ல.
இந்த உள்ளொளி வர்றதுக்கு அவர் சொன்ன அந்த மத மனம், ரிலிஜியஸ் மைண்ட் நிலை தேவையா? தியானம் பத்தி என்ன சொன்னார்?
ஆமா, அந்த மத மனம்ங்கிறது இந்த உள்ளொளி நிகழக்கூடிய ஒரு மனநிலை. அது எந்த விதமான முன்முடிவுகளும் இல்லாம, களங்கம் இல்லாம, ரொம்ப அமைதியா விழிப்பா இருக்கிற நிலை. தியானம்னா ஏதோ ஒரு முறைய பின்பற்றி உட்கார்ந்து பண்றதில்ல.
சரி.
ஒவ்வொரு கணமும் விழிப்பா இருந்து தன்னைத்தானே கவனிச்சு, செல்ஃப் அப்சர்வேஷன், மனசுல என்ன ஓடுது, சிந்தனை எப்படி இயங்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் உண்மையான தியானம்னு சொன்னாரு. மனசு அமைதியா இருக்கும்போது அதுலேந்து வர்ற செயல் குழப்பத்தையோ துயரத்தையோ உண்டாக்காதுன்னு சொன்னார்.
ஆனா நடைமுறையில அந்த சிந்தனையோட ஆதிக்கத்திலிருந்து எப்படி விடுபடுறது?
அந்த உள்ளொளி நிலையை அடையிறது எப்படி? அதுக்கு ஏதாவது வழிமுறை இருக்கா?
இதுதான் அவர்கிட்ட இருந்த ஒரு முக்கியமான, அதே சமயம் விவாதத்துக்குரிய விஷயம். கிருஷ்ணமூர்த்தி எந்த விதமான வழிமுறைகளையும் பயிற்சிகளையும் சூத்திரங்களையும் ரொம்ப கடுமையா நிராகரிச்சார்.
ஏன் அப்படி?
ஏன்னா வழிமுறைகள் எல்லாமே மறுபடியும் சிந்தனையோட ஒரு பகுதியாயிடும், அது ஒரு இயந்திரத்தனமான விஷயமா மாறிடும்னு அவர் நினைச்சாரு. உள்ளொளிங்கிறது பயிற்சி பண்ணி அடையறது இல்ல, அது விழிப்புணர்வோட விளைவா மனசு முழுசா அமைதி அடையும் போது தானா நடக்கிற ஒரு விஷயம், ஒரு பூ மலர்ற மாதிரி அப்படின்னு சொன்னாரு. இந்த மாதிரி பாதைகள், குருக்கள், ஒழுக்க முறைகள் இதையெல்லாம் அவர் நிராகரிச்சதுக்கு ஒரு காரணம், அவர் அந்த தியோசோபிக்கல் சொசைட்டியால ஒரு குறிப்பிட்ட வழியில வளர்க்கப்பட்டதோட எதிர்வினையா கூட இருக்கலாம்.
இங்கதான் ரவி ரவீந்திராவோட பார்வை திரும்பவும் வருது. அவர் கிருஷ்ணமூர்த்தி கிட்ட இந்த விஷயத்துல ஒருவித முரண்பாட்டை கவனிச்சதா சொல்றாரு இல்லையா? அந்த இரண்டு பறவைகள் உவமை மறுபடியும் ஞாபகத்துக்கு வருது.
ஆமா. ரவீந்திரா என்ன சொல்றாருன்னா, கிருஷ்ணமூர்த்தி கிட்ட ரெண்டு விதமான குரல்கள் இல்லனா பகுதிகள் இருந்த மாதிரி தோணுச்சுங்கிறாரு. ஒன்னு ரொம்ப உயர்ந்த ஆன்மீக நிலையிலிருந்து காலமற்ற உண்மைய பேசுற குரல். அதுதான் அந்த சாட்சியா இருக்கிற பறவை, புருஷன் மாதிரி.
சரி.
இன்னொன்னு அவரோட தனிப்பட்ட அனுபவங்கள், அவர் வளர்ந்த விதம், ஆன்மீக உலகத்துல அவர் பார்த்த சில ஏமாற்றங்கள், இதனால உருவான சில நிபந்தனைகளுக்கு உட்பட்ட கண்டிஷன்ட் ஆளுமையோட குரல். இதுதான் அந்த செயல்ல ஈடுபடுற பறவை, பிரகிருதி மாதிரி.
இந்த நிபந்தனைகள், கண்டிஷனிங் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். கிருஷ்ணமூர்த்தி இத பத்தி நிறைய பேசியிருக்காரு.
ஆமா, நிபந்தனைகள்னா நாம அறியாமலேயே நம்ம சமூகம், மதம், குடும்பம், படிப்பு, கலாச்சாரம் இதெல்லாம் நம்ம மனசுல பதிய வைக்கிற நம்பிக்கைகள், பயங்கள், தப்பபிப்பிராயங்கள், பிரெஜுடிசஸ், பழக்க வழக்கங்கள். இதுதான் நம்மள சுதந்திரமா சிந்திக்க விடாம, உலகத்தை உள்ளது உள்ளபடி பார்க்க விடாம தடுக்குதுன்னு அவர் சொன்னாரு.
ஓகே.
இதுலேந்து முழுசா விடுபடுறது தான் உண்மையான விடுதலை. ஆனா ரவீந்திரா என்ன கவனிக்கிறாருன்னா, கிருஷ்ணமூர்த்தி இந்த பொதுவான நிபந்தனைகளை பத்தி பேசினாலும் அவர்கிட்டயும் அவரோட சொந்த போராட்டங்கள்னால உருவான சில சார்புகள் இருந்திருக்கலாம்னு சொல்றார். உதாரணமா, பிராமணர்கள் மேலேயோ கிறிஸ்தவர்கள் மேலேயோ அவர் வச்சிருந்த சில விமர்சனங்கள்.
இது ரொம்ப நுட்பமான பார்வை. அதாவது போதனைகள் ஒரு பக்கம், தனிப்பட்ட மனித இயல்புகள் இன்னொரு பக்கம். ஒழுக்க முறைகளை எதிர்த்தாலும் அவர் வாழ்க்கை ரொம்ப ஒழுக்கமா இருந்ததுன்னு ரவீந்திரா சொல்றார்.
அதுவும் ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடுதான். ஒரு தடவை ரவீந்திரா கேட்டாராம், ஐயா, நீங்க ஆன்மீகம்ங்கிற பேர்ல ஜன்னல்கள்ல இருக்கிற வர்ணப்பூச்சியெல்லாம் சுரண்டி எறியணும்னு சொல்றீங்க, ஆனா அதை எப்படி செய்யறது?
அதுக்கு கிருஷ்ணமூர்த்தி என்ன சொன்னார்?
கொஞ்சம் கோபமாவே, ஐயா, வீடு பத்தி எரியறது உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்டாராம். அதாவது இங்க அடிப்படை பிரச்சனையே மனுஷனோட அகவிடுதலைங்கும்போது இந்த வழிமுறை மாதிரி சின்ன விஷயங்களை பத்தி பேசுறதுல அர்த்தம் இல்லைங்கிறதா அவரோட நிலைப்பாடு.
ரவீந்திர கிருஷ்ணமூர்த்தியோட நேரடியா பழகுனதுனால கிடைச்ச அனுபவங்கள் இந்த புரிதலுக்கு இன்னும் வலு சேர்க்குது.
ஏதாவது சுவாரஸ்யமான நிகழ்வுகள் இருக்கா?
நிறைய இருக்கு. அவங்களோட முதல் சந்திப்பே ஒரு மாதிரி காமெடியா தான் இருந்திருக்கு. ரவீந்திரா கிருஷ்ணமூர்த்திய பார்க்க சைக்கிள்ல வேகமா போயிருக்கார். அவரை பார்த்த உடனே ஒரு பரவசத்துல தடுமாறி கீழே விழுந்துட்டாராம்.
அப்படியா?
ஆமா. இன்னொரு தடவை ரவீந்திரா வந்து கிருஷ்ணமூர்த்திக்கு ஒரு கடிதம்னு ஒரு கட்டுரை எழுதினார். அதுல கிருஷ்ணமூர்த்தியோட போதனைகளுக்கும் நம்ம பாரம்பரிய இந்திய தத்துவங்களுக்கும் நடுவுல ஒரு பாலம் போட முடியுமான்னு கேட்டிருந்தார். கொஞ்ச நாள் கழிச்சு கிருஷ்ணமூர்த்திய பார்த்தப்போ அவர் ரவீந்திராவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அங்கேந்து இங்கே ஒரு பாலம் கட்ட முடியும் அப்படின்னு சொன்னாராம். இது ரவீந்திராவோட கேள்விக்கு ஒரு பதிலா அமைஞ்சது.
இந்த பாலம் கட்டுறது இதுதான் ரவீந்திராவோட முக்கிய முயற்சியாவும் இருந்திருக்கு போல. கிருஷ்ணமூர்த்தியோட அந்த தனித்துவமான போதனைகளை மத்த தத்துவங்களோட ஒப்பிட்டு புரிஞ்சுக்க முயற்சி பண்றது. அந்த இரண்டு பறவைகள் உவமை, அப்புறம் புனித மனப்பிளவு, சேக்ரெட் ஸ்கிசோஃப்ரேனியான்னு சொன்னாரே, அது இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
இரண்டு பறவைகள் உவமை நாம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிருஷ்ணமூர்த்தி கிட்ட இருந்த ரெண்டு தன்மைகளை குறிக்குது. பிரகிருதி உலகியல் சார்ந்தது, காலத்துக்கு உட்பட்டது, செயல்பாடு உள்ளது. புருஷன் காலமற்றது, செயலற்றது, வெறும் சாட்சியா இருக்கிறது, தூய உணர்வு நிலை.
சரி.
ரவீந்திரா என்ன நினைக்கிறாருன்னா, கிருஷ்ணமூர்த்தி கிட்ட இந்த ரெண்டு நிலைகளும் ஒரே சமயத்துல செயல்படுச்சு. இத விளக்கத்தான் அவர் அந்த புனித மனப்பிளவுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். இது ஏதோ மனநோய் சம்பந்தப்பட்ட வார்த்தை இல்ல.
ஓ, சரி சரி.
இது ஒரு தத்துவ வார்த்தை உருவகம். அந்த உயர்ந்த ஆன்மீக நிலைக்கும் புருஷன், உலகத்துல அவர் ஈடுபட்ட சில விஷயங்களுக்கும் பிரகிருதி நடுவுல இருந்த ஒருவித வேறுபாட்டையோ ஒரு இழுபறியையோ குறிக்கிற ஒரு பதம்.
இத விளக்க புராண கதைகளையும் பயன்படுத்துறாருன்னு சொன்னீங்களே?
ஆமா, கிருஷ்ணர் துர்வாசர் கதைய சொல்றார். கோபியர்களோட ராசலீலை பண்ண கிருஷ்ணர் ஆனா தன்னை நித்திய பிரம்மச்சாரின்னு சொல்லிட்டு ஆத்த கடந்து போறார். வயிறு முட்டை சாப்பிட்ட துர்வாசர் தன்னை நித்திய உபவாசின்னு சொல்லிட்டு ஆத்த கடக்கறார்.
இதுக்கு என்ன அர்த்தம்?
ஆனா அகநிலை புருஷன் அவங்க வெளியில செஞ்ச செயல்களால பிரகிருதி பாதிக்கப்படலைங்கிறது தான் இதோட தாத்பரியம். ரவீந்திரா வந்து கிருஷ்ணமூர்த்தியோட சில உலகியல் ஈடுபாடுகளை இந்த பின்னணியில புரிஞ்சுக்க முயற்சி பண்றார்.
இது கிருஷ்ணமூர்த்தி மறைஞ்சதுக்கு அப்புறம் வெளியான சில தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்களையும் புரிஞ்சுக்க உதவுமா? குறிப்பா ரொசாலின் ராஜகோபால் கூட அவருக்கு இருந்ததா சொல்லப்பட்ட உறவு பத்தின செய்திகள்.
ரவீந்திரா அதையும் இதே தத்துவார்த்த பார்வையில தான் அணுகிறார். அதாவது கிருஷ்ணமூர்த்தியோட அந்த ஆழமான ஆன்மீக நிலைய மறுக்காம அதே சமயம் அவர்கிட்ட இருந்த மனித இயல்புகள், உலக உறவுகள், பிரகிருதி இதையும் ஏத்துக்க முயற்சி பண்றார்.
சரி.
இத அவரு அந்த புனித மனப்பிளவு அல்லது புருஷன் பிரகிருதி வேறுபாட்டோட வெளிப்பாடா பாக்குறார்.
இது ரவீந்திராவோட பார்வை, அவரோட பகுப்பாய்வுங்கிறத நம்ம தெளிவுபடுத்தணும். நம்ம எந்த பக்கமும் சாயல. இங்க முக்கியம் என்னன்னா, மிக உயர்ந்த ஆன்மீக நிலைய அடைஞ்சதா கருதப்படுற ஒருத்தர்கிட்ட மனித இயல்புகள் எப்படி வெளிப்படலாம், அந்த ரெண்டுக்கும் என்ன தொடர்புங்கிற தத்துவவார்த்த கேள்விதான்.
கிருஷ்ணமூர்த்தியே அவரோட மனசோட தன்மையை விளக்க ஒரு ஓமை சொன்னதா ரவீந்திரா சொல்றாரு, ஆலை ஆலை குளம்னு.
ஆமா, ஒரு தடவை கிருஷ்ணமூர்த்தி விளையாட்டா சொன்னாராம், உங்க மனசு ஒரு ஆல மாதிரி, எப்ப பாரு எதையாவது அரைச்சுக்கிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கு. ஏன் மனசு ஒரு ஆலைக்குளம் மாதிரி, அதுல எதை போட்டாலும் ஒரு சின்ன சலசலப்புக்கு பிறகு மறுபடியும் அமைதியாயிடும்.
ஓ, இது அவரோட மன அமைதியை குறிக்குது.
ஆமா, சலனம் இல்லாத தன்மைய.
இறுதியா அவர் இறக்குறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி பதிவு செஞ்ச ஒரு செய்தியும் ரவீந்திரா சொல்றாரு. அது ரொம்ப முக்கியம்னு தோணுது.
அவர் இறக்குறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு செய்திய பதிவு செஞ்சாரு. அதுல என்ன சொன்னாருன்னா, ஒரு மாபெரும் சக்தி, ஒரு பேரறிவு, வாஸ்ட் எனர்ஜி, இம்மென்ஸ் இன்டெலிஜென்ஸ், கடந்த 70 வருஷமா தன்னோட உடம்ப பயன்படுத்திக்கிட்டு இருந்ததாகவும், ஆனா இப்போ அந்த உடம்பு ரொம்ப பலவீனமாயிட்டதால அந்த சக்திய இனிமேல் தாங்க முடியாதுன்னு, அதனால அந்த சக்தி இந்த உடம்ப விட்டு விலகுதுன்னு சொன்னார். இது அவரோட வாழ்க்கை, அவரோட பணி பத்தின அவரோட சொந்த பார்வையா இருக்கு.
சரி, இந்த நீண்ட ஆழமான பார்வையிலிருந்து நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு தொகுத்து பார்த்தா, கிருஷ்ணமூர்த்தி நிச்சயமா ஒரு தனித்துவமான சவால் விடுற சிந்தனையாளர். நிபந்தனையற்ற சுதந்திரம், அறியப்பட்டவற்றிலிருந்து விடுதலை, நேரடி உணர்தல், அதாவது உள்ளொளி, இதுதான் அவரோட மைய செய்தி. தன்னைத்தானே கவனிப்பதன் முக்கியத்துவத்தை திரும்ப திரும்ப சொன்னார்.
ஆமா, அதே சமயம் ரதி ரவீந்திரா சுட்டிக்காட்டுற அந்த சிக்கலான தன்மையையும் நாம மனசுல வச்சுக்கணும். அதாவது கிருஷ்ணமூர்த்தி கிட்ட ஆழமான ஆன்மீக உள்ளொளியும் இருந்தது, அதே சமயம் தனிப்பட்ட அனுபவங்கள்னால உருவான சில மனச்சாய்வுகளும் கலந்திருந்ததுங்கிறது ரவீந்திராவோட பார்வை.
சரி.
அவர் எல்லா பாதைகளையும் வழிமுறைகளையும் நிராகரிச்சாலும் அவர் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு விதத்துல ரொம்ப ஒழுக்கமாவும் சில நெறிகளுக்கு உட்பட்டும் இருந்தது. இந்த முரண்பாடுகளையும் சேர்த்து புரிஞ்சுக்கிறது கிருஷ்ணமூர்த்தியை இன்னும் முழுமையா அறிய உதவும்னு நினைக்கிறேன்.
நிறைவா நீங்க யோசிக்கிறதுக்காக கிருஷ்ணமூர்த்தியோட ஒரு கூற்ற சொல்றோம். அவர் சொன்னார், அன்பு என்பது ஒவ்வொரு நாளும் இறப்பது. கடந்த காலத்தோட எல்லா நினைவுகளுக்கும் வலிகளுக்கும் சுகங்களுக்கும் எது தொடர்ச்சியா இருக்கோ அதுக்கெல்லாம் ஒருவர் இறக்க வேண்டும்.
உங்க அன்றாட வாழ்க்கையில இப்படி தொடர்ச்சிக்கு இறப்பது அப்படிங்கறதோட உண்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம். இல்லைனா கிருஷ்ணமூர்த்தி அடிக்கடி கேட்ட மாதிரி, நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே இந்த நான் என்பதற்கு மனசளவுல இறக்க முடியுமா?
ஆமா, இந்த கேள்விகளை வெறும் அறிவா அலசாம உங்க சொந்த அனுபவத்துல உணர்ந்து பார்க்க முயற்சி பண்ணுங்க. இன்றைய இந்த ஆய்வு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம்.